நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படி தாங்க சொல்லணும். நம்ம மாறன் அறிவு ரெண்டு பேருமே சேர்ந்து நம்ம கண்மணிக்கு வந்து ஆப்பு வைக்கிறாங்க அப்படி தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறோம். சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனே வந்து நம்ம ராமச்சந்திரனை தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அவர் பாட்டில் வந்து மயக்கத்தில் வந்து சேரில் உட்காந்துருக்காங்க. அங்கிட்டு பார்த்தா பக்கத்தில் வெளிச்சத்துக்காக ஒரு இடத்துல வந்து தீயை பொருத்தி வச்சுருக்காங்க. அது பார்த்துக்கிட்டோம்னா அப்படியே ஒரு இடத்துல சாஞ்சு கீழே விழுந்துருது. கீழே விழுந்து அங்கனக்குள்ளே மண்ணெண்ணெய் எல்லாமே கொட்டி கிடக்கு. அது மூலயமா எரிஞ்சு அந்த குடவுனே வந்து கொஞ்சம் தீப்பிடிச்சி எரிய ஆரம்பிச்சிருது. அவர் பார்த்தா அந்த தீப்பிடிச்சி எரிஞ்சதில் வந்து மயக்கத்துலேருந்து தெளிஞ்சு பயப்பட ஆரம்பிச்சிடறாரு. ஐயோ என்னடா தீப்பிடிச்சி எரிய ஆரம்பிச்சிருச்சே அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் பயந்துக்கிட்டே உட்காந்துருக்கிற மாதிரி காட்டுறாங்க. இங்கிட்டு பார்த்தா நம்ம மாறன் அதுக்கடுத்து அறிவு ரெண்டு பேருமே காரில் வந்துக்கிட்டு இருக்காங்க. குடவுனுக்கு நேராக குடவுனுக்கு வேகமாக வந்துடுறாங்க. வந்தவொடனே பார்த்தா கதவுலேருந்து அந்த உள்ளே எரியுதுல தீ எரியுதுல, அதனால கதவு வழியாக வந்து புகையெல்லாம் நிறைய வெளியில் வர்ற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னே ஐயோ என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து வேகமாக கதவை திறக்க ட்ரை பண்ணுறாங்க. அந்த நேரத்தில் ரவுடியை வந்து டேய் யாரா நீங்கள் எதுக்குடா இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்காங்க. அங்கிட்டு பார்த்தா மாறன் வந்து கதவை திறந்துக்கிட்டே இருக்காங்க. இங்கிட்டு அறிவு வந்து எல்லா ரவுடிகளுமே அடித்து துவம்சம் பண்ணுற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. உடனே கதவை திறந்து உள்ளே போய் பார்க்காங்க. பார்த்தா அங்கக்குள்ள ராமச்சந்திரன் வந்து சேரில் கட்டி போட்டு வச்சுருக்காங்க. அப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் காப்பாற்ற போகிறாங்க. உள்ளே ஒரு 10 ரவுடி இருப்பாங்க போல். அவங்க திருப்பி வந்து அட்டாக் பண்ண வராங்க. நம்ம அறிவு மாறன் ரெண்டு பேர்த்தையுமே வந்து திருப்பி எல்லா ரவுடிகளுமே இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து அடி வெளுத்தெடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அவங்க அடித்ததில் பார்த்துக்கிட்டோம்னா எல்லா ரவுடிகளுமே பயந்து தலைதெறிச்சு ஓட ஆரம்பிச்சிடுறாங்க. கடைசியில் ராமச்சந்திரன் கையில் அதுக்கடுத்து வாயிலெல்லாம் கட்டு போட்டிருந்தாங்கல்ல, அதை எல்லாத்தையுமே அவுத்து விட்டு அந்த இடத்துல இருந்து காப்பாற்றி கூப்பிட்டு போகிறாங்க. போகிற வழியில் வந்து ராமச்சந்திரன் கிட்ட கேட்காங்க, அப்பா என்னப்பா ஆச்சு சொல்லுங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த இடத்துல வந்து நம்ம ராமச்சந்திரன் வந்து சொல்கிறாங்க, யாருன்னே தெரியலடா, ஒரு ஃபோன் வந்துச்சு, குடவுனுக்கு உடனே கிளம்பி வாங்க, பெரிய பிரச்சனை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ ஃபோன் வந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு நானும் குடவுனில் ஏதோ பிரச்சனை போல அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்தால் இங்கே வந்து பார்த்தா ரவுடிங்க வந்து பிடிச்சி நம்மளை கட்டி வச்சுட்டாங்க. எனக்கு என்னமோ டவுட்டாக இருக்குது, கல்யாணம் நடக்கும்போது இப்படி பண்ணுறாங்கன்னா அந்த கல்யாணம் நிப்பாட்டுறதுக்கு தான் ஏதோ ஒன்று பண்ணுறாங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு ராமச்சந்திரன் வந்து சந்தேகப்படுற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து நம்ம மாறன் வந்து மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருக்காங்க, ஆமாப்பா நீங்கள் நினைக்கிறதெல்லாம் சரிதான், இது எல்லாமே பண்ணுறது அண்ணியாக தான் இருக்கும், அன்னிக்கு தான் அந்த கல்யாணம் நடக்கிறது பிடிக்கலை, திருப்பி இதை வந்து உங்ககிட்ட நான் சொன்னேன்னா அண்ணி தான் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட நான் உண்மையை சொன்னால் கடைசியில் வந்து இதை வந்து நீங்கள் அண்ணியவே வீட்டை விட்டு மறுபடியும் அனுப்பி வச்சிருவீங்க, அதனால் வந்து இந்த உண்மையை சொல்ல விரும்பலை அப்படின்னு சொல்லிட்டு அவர் மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதுக்கடுத்து வந்து நம்ம மாறன் வந்து சொல்கிறாங்க, அப்படி யாருப்பா நமக்கு வந்து எதிரி இருக்க போகிறா, அப்படி யாரும் இருக்க மாட்டாங்க தெரியலையே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஃபஸ்ட்டு போய் கல்யாணத்தை நடத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கூப்பிட்டு போகிறாங்க. அங்கே போன உடனேயுமே வள்ளி வந்து கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க, அண்ணா என்னென்ன ஆச்சு, எதுக்கு நான் எங்கனே போனேன் அப்படிங்கிற மாதிரி கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. அது ஒன்றும் கிடையாது, சும்மா குடோன் வரைக்கும் போயிருந்தேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சமாளிக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. ஆனால் இவங்க வந்தவொடனேயும் பார்த்தா கண்மணிக்கு வந்து பயங்கரமான ஷாக் ஆயிடுது. என்னடா நம்ம ஃபஸ்ட்டு பிருந்தா வந்து கடத்தி வச்சோம், கடைசியில் மாறன் போய் காப்பாற்றிட்டு வந்துட்டான், இப்போ வந்து ராமச்சந்திரனை கடத்தினா மறுபடியும் போய் காப்பாற்றிட்டு வந்துட்டானே, இந்த இவன் இருக்கிற வரைக்கும் இந்த கல்யாணத்தை நிப்பாட்டவே முடியாது போலயே, என்னதான் பண்ணுறது, வேறு வழியே இல்லையோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தலையை பிச்சுக்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.